ஹலோ காய்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸ்லேயே அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், குலதெய்வம் கோயிலில் ரெண்டு குடும்பமுமே நிற்கிறாங்க. பாண்டியனோட குடும்பம் நிற்கிறாங்க, அதே மாதிரி சக்திவேல் அவங்களோட குடும்பம் நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து அங்கே வந்து மயில் வந்து தனியாகவே உட்காந்துருக்கிறாங்க. அவங்களோட அம்மாவுமே அங்கே வந்துட்டாங்க இவங்களை தேடி. அப்படி இருக்கும்போது வந்து மயில் வந்து சொல்கிறாங்க, என்னம்மா இவ்வளோ அழுது கூட அவங்க வந்து திரும்பியே பார்க்க மாட்டேன்னு சொல்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது, அவங்க இன்னும் திரும்பி பார்க்காம போகிறாங்களா? கடவுளை கும்பிட்றதுக்கு போகிறாங்களா? இப்போ பாரு என்ன பண்ணுறேன்னுட்டு அவங்க போய் சக்தி வேலோட வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு போகிறாங்க. அவங்கள வந்து கூப்பிட்றாங்க, என்ன நீங்களெல்லாம் பெரிய மனுஷங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் பார்த்தா தெரியலையான்ற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. இல்லை, இப்படி ஒரு பொண்ணு வந்து அழுதுட்டுருக்கிறாளே பாவம்னு சொல்லி அந்த பொண்ணுக்காக எல்லாம் பேச மாட்டீங்களா? அங்கே தான் நீங்கள் இவளுக்காக பேசலைன்னு சொன்னால் எங்கேயாவது பேச மாட்டீங்களா? அது சரி, நீங்கள் ரெண்டு குடும்பம் வந்து ஒரே பிரச்சனையாக தானே இருந்தீங்க, என்ன திடீரெண்டு இவ்வளவு பாசம் என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையுமா இருந்துட்டு போட்டும், ஆனால் எங்களோட இதை பற்றியெல்லாம் பேச வேண்டாம்ன்ற மாதிரி வந்து முத்துவேல் வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது இப்போ நீங்களுமே பேச வலிக்கிட்டுட்டீங்களா? இப்போ நீங்கள் எதுக்காக அவங்களுக்காக பேச வந்தீங்கன்னு நான் சொல்லட்டா? உங்களோட பொண்ணு அந்த வீட்டில் வந்து வாழுறா, அவர் ரொம்ப நல்லா வாழணுமென்று சொன்னால் நீங்கள் நல்லவன் மாதிரி நடிக்கத்தானே வேணும். இதைத்தானே என்னோட பொண்ணும் செய்தா, இதைத்தானே நானுமே செய்தேன், எங்களில் என்ன பிள்ளை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து நல்லவன் மாதிரி நடித்தது மட்டுமில்லை, போய் சொல்லி அந்த குடும்பத்தை ஏமாற்றிட்டே இருந்திருக்கிறீங்க. அந்த குடும்பத்துக்கு போய் நாங்கள் ஒன்று நல்லவன் மாதிரி நடிக்கவே இல்லை, அவங்களுக்கு ஒரு ஆபத்தண்டைக்கு போய் ஹெல்ப் பண்ணினேன் அவ்வளோதான். ஆனால் நீங்கள் அதை பண்ணலை. அவங்களோட குடும்பம் நாசமாக போகிறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கலுமோ அதைத்தான் அவங்களோட பொண்ணு நீங்களும் பார்த்துருக்கிறீங்க, அதுக்கான தண்டனை தான் இதன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பண்ணாதான் எங்களோட பொண்ணு அங்கே பண்ணிட்டாங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து குமரன் சொல்கிறாங்க, இவங்களோட எல்லாம் என்ன பேச்சு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், உன்னை பற்றி தான் நல்லா தெரியுமே, நீ வேறு எங்களோட வந்து பேசுறியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லும்போது வந்து யாரோ ஒருத்தங்க வந்து கேட்குறாங்க சக்தி வேலை, என்னப்பா இப்போ நீங்கள் ரெண்டு குடும்பம் வந்து பேச தொடங்கிட்டீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அது என்ன நீங்கள் கேட்குறீங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லும்போது நாங்கள் போய் ஹெல்ப் பண்ணினோம் அவ்வளோதான். மற்றும்படி வந்து அவங்களுக்கும் எங்களுக்கும் பகை பகை தான், அது என்றைக்குமே வந்து அந்த கோவம் எங்களுக்கு போகாது. எங்களை இவ்வளோ அவமானப்படுத்திட்டு அவங்க போயிருந்தாங்க, அந்த கோவம் எங்களுக்கு போகுமான்ற மாதிரி வந்து சக்திவேல் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் வந்து மயிலுண்ட அம்மா நிற்கிறாங்கன்னு சொன்னால், மனசுக்கு இவ்வளவு பகையை வச்சுருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு ஆபத்துண்டு சொன்னோன்னே அவங்க ஓடி ஆறாங்க. ஆனால் எங்களுக்குன்னு பேசுகிறதுக்கு யார் வரப்போகிறாங்கன்னுட்டு அவங்க அதில் பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது வந்து சரவணனுமே அந்த இடத்துல நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சரவணனை தேடி மயிலுண்ட அம்மா வந்து போகிறாங்க. என்ன மாப்பிள்ளை இது நல்லாவா இருக்குது? கோயிலில் எல்லாருமே அவங்கவுங்களோட குடும்பத்தோடு வந்திருக்கிறாங்க, என்னுடைய பொண்ணு மட்டும் தனியாக உட்காந்துருக்கிறா, நீங்கள் அப்படி வந்து பேசாமல் இருக்க முடியுமா? என்ன எத்தனை நாளைக்கு தான் இப்படி இருக்க போகிறீங்க, பாவம் இல்லையான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யார் நீங்கள், உங்களோட எதுக்கு நான் பேசணும்ன்ற மாதிரி வந்து சரவணன் கேட்குறாங்க. என்ன இப்படியெல்லாம் கேட்குறீங்க, எங்களை தெரியாதா, நாங்கள் தானே தங்கமயிலோட அம்மா அப்பான்ற மாதிரி வந்து தங்கமயிலோட அப்பா வந்து கொஞ்ச நேரம் கழித்து வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது என்னப்பா இது, எங்கே போனாலுமே திரத்திட்டே வாரீங்க, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, உங்களை தானே வேண்டாம்னு சொல்லிட்டேனே, டிவோர்ஸ் நோட்டீஸ் கூட அவங்களுக்கு கொடுத்துட்டேனே, இதுக்கப்புறமா என்னன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நீங்கள் என்ன தான் பண்ணினாலும் எங்களோட பொண்ணு உங்களோட மா வீட்டில் தான் வாழுவா, அதை வந்து நீங்கள் மறுக்கவே முடியாது. அந்த வீட்டில் வாழ்கிறது கஷ்டம்னு சொன்னால் வேறொரு வீட்டில் கொண்டு போய் வாழ வையுங்க, அதுதான் எங்களுக்கு தேவை, அது நடக்கும் வரைக்கும் நான் விட மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணிட்டுருங்க, ஆனால் வந்து நாங்கள் எந்த முயற்சியும் இதுக்காக எடுக்க போகிறதே இல்லை, இவங்க வந்து எங்களோட வீட்டுக்கு இனிமேல் வரவே முடியாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து மயில் வந்து என்னம்மா என்ன பிரச்சனையாமன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்னம்மா நீயுமே அவங்களுக்காக பேசுகிறியா, எவ்வளவு வந்து தங்க மயில் வந்து உங்களை பாசமாக இருந்தால் அவளுக்காக ஒரு வார்த்தை பேசினா நீங்கள் எல்லாம் குறைஞ்சா போயிடுவீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது அவங்களுக்காக ஒரு வார்த்தை பேசணுமா அப்படின்னு சொன்னால் நல்லதாக பேசணும்னு சொன்னால் இன்னொரு கல்யாணம் சரவணன் மாமாவுக்கு பண்ணி வச்சுட்டா அவங்களுக்கு நல்லது, சரவணன் மாமாவுக்கு நல்லது, அதைத்தான் நாங்கள் பண்ணுறதுண்டா பண்ணணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன இன்னும் ஒரு கல்யாணமா, அதையும் பார்க்கலாமே, நான் இருக்கு மட்டும் அது நடக்குமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து மயிலுமே கிட்ட வந்துட்டாங்க. என்ன மாமா இவ்வளவு பேர் பேசுகிற அளவுக்கு ஏன் மாமா வைக்கிறீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு நாங்கள் பொங்குறதுக்காகத்தான் வந்திருக்கிறோமே ஒழிய உன்னோட பிரச்சனை படுறதுக்காக வரலை. உனக்கு மெருக்கமான பிரச்சனை வந்து போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டில் வந்து அங்கே வந்து நடந்து கொண்டிருக்கு, அங்கே பார்க்கலாம், அங்கே வந்து உனக்கு கதைக்க வேண்டிய எல்லாத்தையுமே கதை, நீ வந்து நிறைய பொய்யெல்லாம் சொன்ன, ஏமாத்தின, என்னென்னவோ எல்லாம் பொய் சொல்கிற, அதெல்லாம் தாங்கின எனக்கு இனிமேலும் பொய் சொல்கிறத தாங்க மாட்டேன் இல்லை, நீ தாராளமாக போய் பொய்யை சொல்லிட்டு இங்கே என்னோட பேசுகிறதுக்கு வராத, நான் பேச மாட்டேன், தேவையில்லாமல் பிரச்சனைப்படாது என்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ வந்து இவங்க மூன்று பேர் வந்து யோசிக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துட்டுது. ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கிறாங்க, எங்களுக்கு யாருமே இல்லையே, இனிமேல் என்ன பண்ணலாம்ன்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. அவங்ககிட்ட கொடுத்த அந்த கவரிங் நகையை வந்து திரும்ப வந்து வாங்கி அந்த நகையை வந்து அழிச்சிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறது என்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இவங்க அவங்களுக்கு எதிராக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து கோர்ட்டுக்கு போய் அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகும்போது வந்து இவங்களுக்கு வந்து செலவு பண்ணுறதுக்காக பணம் தேவை. அந்த பணத்துக்காக இவங்க வந்து தங்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் வந்து அழிச்சிட போகிறாங்க. கடைசியில் வந்து எதுவுமே இல்லாமல் தான் நிற்க போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து மயிலின் அம்மா வந்து பண்ணிட்டு இருக்கும்போது வந்து மயில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாரும்மா, அவங்களோட பிரச்சனை படுறதை இதோட நிறுத்திடலாம், இனிமேல் வந்து அவங்களோட பிரச்சனை பட வேண்டாம், அவங்க என்ன சொன்னாலுமே தலையாட்டிட்டு போனால் வந்து அவங்க வந்து பாவம் பட்டு எங்களை வந்து ஏற்றுக்கொள்வாங்க தான் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க சொன்ன எல்லாத்துக்கும் தானே நீ தலையாட்டிகிட்டு இருந்த, அதெல்லாம் மறந்துட்டியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா, அவங்க சொன்னது எல்லாத்துக்கும் தலையாட்டிகிட்டு இருந்தாலும் நிறைய பொய்யெல்லாம் சொன்னோம் இல்லையா, அதுதான் அவங்களுக்கு கோவம் வந்துட்டுதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பொய் சொல்லாமல் எப்படி மயில் அந்த வீட்டில் வாழ முடியும்? உன்னிட்ட வந்து என்ன பணம் நகையெல்லாம் இருக்குதா, அதெல்லாம் இருக்குதுன்ற மாதிரி வந்து பொய் சொல்லித்தானே இந்த கல்யாணத்தை நடத்தினோம். இப்போ வந்து அதை பற்றின விஷயங்கள் தெரிய வரும்போது வந்து இனிமே ரெண்டு பொய்யை வந்து சொல்ல வேண்டி வரும் மயில். என்ன மயில் இதெல்லாம் உனக்கு சொல்லித் தரணுமா, என்னுடைய பொண்ணாக இருந்துட்டு இப்படி இருக்கிறியேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்னம்மா நீ நீ பண்ண காரியத்தால் தான் இவ்வளோ தூரம் வந்து நிற்குது. நீ என்ன சொல்லியிருந்தா எனக்கு, இங்கே பாரு மயிலு, இந்த பொய்யை மட்டும் சொல்லு, எல்லாம் சரியாயிடும்ன்ற மாதிரி வந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பொய்யை சொல்லி என்னை அந்த வீட்டுக்கு அனுப்பி வச்ச. இப்போ பாரு ஒட்டு மொத்தமாக வந்து எல்லாருமே நடுத்தெருவுக்கு வர்ற மாதிரி போயிட்டுது. இப்போ நீ நிம்மதி இல்லை, நானும் நிம்மதி இல்லை, ஏம்மா இந்த வேலை உனக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை உன்னிட்ட கேட்டேன்னா எந்த பாட்டுக்கு பேசாமல் தானே இருந்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து தங்க மயிலுன்ற வீட்டுக்கு கிட்ட கிட்ட இருக்கிறவங்க ஒருத்தங்க வந்து அந்த கோயிலுக்கு வந்து வந்துட்டாங்க. என்னம்மா எவ்வளோ நாளாக பணம் தராமல் ஏமாற்ற போகிற, எத்தனை தடவை தான் ஏமாற்றுவ, உன் வீட்டுக்கு வந்தாலுமே பணம் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லுவீங்க, இல்லைன்னு சொன்னால் வீடு பூட்டி இருக்கும், இன்னும் இங்கே தான் நிற்கிறியா, எல்லார்ட்டையும் ஏமாற்றிட்டு இங்கே தான் வந்து நிற்கிறியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் பாண்டியன் குடும்பம் வந்து திரும்பி பார்க்குறாங்க, யாரை பேசுகிறாங்கன்ற மாதிரி வந்து பார்க்கும்போது தங்கமயிலோட குடும்பத்தை தான் யாரோ ஒரு அம்மா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து நிறைய பேர்கிட்ட எல்லாம் பணம் வாங்கிட்டு அவங்ககிட்ட கொடுக்காம எல்லாம் ஏமாற்றிட்டு இருந்திருக்கிறாங்க. அதில் ஒருத்தங்க வந்து கோயிலில் வந்து இவங்களை பார்த்துட்டாங்க. பார்த்தோன்னே வந்து ஏசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது சரவணா இது வந்து மயிலோட அம்மாவை தானே ஏசுகிறாங்க, வடிவா பாருன்ற மாதிரி வந்து கூமத் சொல்கிறாங்க. ஆமாம்மா, எங்களை மட்டும் இல்லை ஊரே ஏமாற்றி இருக்கிறாங்க போல இருக்குது, ஒட்டுமொத்த ஊரே வந்து ஏமாற்றி போட்டு தான் இங்கே வந்து கடைசியாக வந்து எங்கள்கிட்ட வந்திருக்கிறாங்க போல இருக்குது, அது தெரியாமல் நாங்கள் போய் மாட்டுப்பட்டிருக்கிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஏசுகிறாங்க என்னென்னு சொன்னால், எல்லாருமே வந்து பணத்தை வந்து வாங்கிட்டு இப்படி ஏமாற்றிட்டு இப்படி வந்து கோயிலை வந்து நல்லவங்க மாதிரி இருக்கிறீங்களான்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இங்கே பாருங்கள் நாங்களே பெரிய பிரச்சனையில் மாட்டுப்பட்டிருக்கிறோம், நீங்கள் தேவையில்லாமல் இந்த இடத்துல இதை பற்றியெல்லாம் பேச வேண்டாம், எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசலாம்ன்ற மாதிரி வந்து தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. வீட்டில் போனால் தானே உங்களை காணமே, வீடு பூட்டி இருக்குது, எல்லாம் போனால் வீட்டில் யாரும் இல்லைன்ற மாதிரி வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. வீடு திறந்திருந்தா கூட நீங்கள் வெளியில் வாரதே இல்லை, அப்படி இருக்கும்போது வந்து இப்படி காண்ற இடத்துல தானே கேட்க முடியும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது வந்து சரவணன் கிட்ட வராங்க, நல்லா கேளுங்க, நான் என்னையுமே இப்படி தான் ஏமாற்றி வச்சுருக்கிறாங்க, உங்களையாவது வந்து பணத்தில் தான் ஏமாற்றினாங்க, நீங்கள் வந்து வேண்டாமன்னு விட்டுட்டு விலத்தி போகலாம், ஆனால் வந்து நான் போக முடியாத ஒரு தொந்தரவை கொண்டு வந்து இந்த தலையில் கட்டி வச்சுட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன தம்பி சொல்கிறேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இவ தான் என்னுடைய ஒய்ஃப், இவங்களே எனக்கு கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த பொண்ணா, இந்த பொண்ணு ரொம்ப வாயாடி பொண்ணாச்சேப்பா, இந்த பொண்ணும் அவங்களோட அம்மா அப்பா எல்லாருமே வந்து பணத்தை வந்து மற்றவங்ககிட்டேருந்து கடனாக வாங்குவாங்க, அதுக்கப்புறமா திருப்பி தரமாட்டாங்க, திருப்பி கேட்க போனால் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, ஏதோ இவங்ககிட்ட நாங்கள் பணம் வாங்கின மாதிரி தானப்பா பேசுவாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா, ஏன் விசாரித்து பார்த்து கல்யாணம் பண்ண மாட்டீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதேங்க கேட்குறீங்க, அவங்கள்ட வயசை குறைச்சி சொன்னாங்க, படிப்பு வந்து ரொம்ப படிச்சிருக்கிறதா சொன்னாங்க, தங்களை விட வசதியானவங்க யாருமே இல்லைன்ற மாதிரி தான் அவங்கள்ட பேச்சு இருந்தது, நாங்கள் எதுவுமே கேட்கலங்க, ஆனால் வந்து நிறைய பொய் சொல்லி ஏமாற்றி எங்களை வீட்டை வந்து கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ பாருங்கள் எங்கே வரையும் வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் குலதெய்வம் கோயிலில் பொங்கல் வைக்கிறதுக்காக வந்திருந்தோம், அந்த இடத்துல கூட வந்து பிரச்சனை பண்ண வந்திருக்கிறாங்கன்னு சொல்லும்போது வந்து அப்படியா, என்னட்ட வாங்கின பணத்தை தர்றதுக்கு இவங்களை காணையிலேன்னு பார்த்தா இவங்க இஞ்சி இருக்கிறாங்கன்னு நான் நினைச்சேன், ஆனால் இப்போ தானே தெரியுது இங்கே வந்து உங்களோட பிரச்சனை படுறதுக்கு வந்திருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த குடும்பத்தை நம்பாதீங்க, ரொம்ப மோசமானவங்க, இவங்க வந்து மற்றவங்களை ஏமாத்துறதுக்கு எப்படியெல்லாம் ஏமாற்றலாம், எப்படியெல்லாம் வந்து மற்றவங்கள்ட்ட பணம் பறிக்கலாம், இதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. இவங்கள்ட அம்மாவும் அப்படித்தான், இந்த பொண்ணும் அப்படித்தான், அவங்களோட அப்பா அம்மா அப்படித்தான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவன் சரவணன் வந்து ஒரு மாதிரி வந்து தங்கமயில பார்க்குறாங்க. ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சது தானே இதெல்லாம், அவங்களோட கடையில் வந்து இதைத்தானே உன்னுடைய அப்பா பண்ணிட்டு இருந்தாங்க, நீயுமே கடைக்கு அதுக்கு தானே வந்த, கடவுளாக பார்த்து என்னை காப்பாற்றி விட்டுட்டான், இனிமேல் வந்து உன்னிட்ட மாட்டுப்படவே மாட்டேன்ற மாதிரி வந்து ஒரு மாதிரி வந்து அவங்க வந்து கோவமா வந்து பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து இவங்க மயிலோட அம்மா என்ன சொல்கிறாங்க, என்னங்க பெரிய பணம், கொஞ்சம் பணம் உங்கள்கிட்ட அவசரத்துக்கு வாங்கினோம், அதெல்லாம் தந்துடுவோம், அதை கதைக்கிற இடமா இது, நீங்கள் போங்க, ஒரு வாரத்தில் அந்த பணமெல்லாம் திருப்பி தந்துடுவோம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எப்படி தருவீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு வாரத்தில் நான் தரையிலையா இருந்தால் திரும்ப வந்து கதைங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ இவங்க அந்த பணத்தை எப்படி கொடுக்க போகிறாங்க, எங்கே இருந்து அந்த நகையை எடுக்க போகிறாங்க, இவங்க கொடுத்ததெல்லாம் ஒரு பொய்யான நகை தானே, இப்போ அந்த நகையை தர சொல்லி தானே கேட்டிருக்கிறாங்க, இப்போ அந்த நகையை தந்தால் பிறகு வந்து இவங்க அந்த பணத்தை கொடுக்கலாம்ன்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. ஆனால் வந்து அவங்க கொடுக்க போகிறது எல்லாமே கவரிங் நகை, இவங்க கொடுத்தது கவரிங் நகை தானே கொடுத்தாங்க, அந்த கவரிங் நகையை கொடுக்க போகிறாங்க. அந்த கவரிங் நகையை வச்சு இவங்க வந்து இந்த கடனை அடைப்பாங்களா, அல்லது திரும்ப போய் இவங்ககிட்ட இல்லை நாங்கள் கவரிங் நகையை த தரையில் தங்க நகை தான் தந்திருக்கிறோம்ன்ற மாதிரி வந்து இந்த பிரச்சனையை பெருசாக்கிட்டே போவாங்களா, என்ன நடக்க போகுதுன்றதுக்கு ஐஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.